வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக புதுச்சேரி கடலோர பகுதிகளில் நிலவிய டிட்வா புயலானது இன்று முப்பதாம் தேதி நவம்பர் மாலை ஐந்தரை மணி அளவில் மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் என்ற வேகத்தில் வடதிசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கடலூருக்கு கிழக்கே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு வடகிழக்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. அப்பொழுது டிட்வா புயலுக்கும் வட தமிழக புதுச்சேரி கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் எண்பது கிலோமீட்டராக இருந்தது. டிட்வா புயலானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழகம் புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகர்ந்து நாளை ஒன்று டிசம்பர் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க வாய்ப்புள்ளது. அவ்வாறு நகரும் பொழுது டிட்வா புயலின் மையப்பகுதியானது இன்று முப்பதாம் தேதி நவம்பர் இரவு வட தமிழகம் புதுச்சேரி கடற்கரையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாளை டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்க வாய்ப்புள்ளது. டிட்வா தொடர்ந்து காரைக்காலிலும் சென்னையிலும் இருக்கும் டாப்ளர் வெதர் ரடார் கருவிகள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது.